Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
போடா.
அப்படியே வெடிக்கால என் பொண்டாட்டி பார்க்குற மாதிரியே இருக்குது.
ஏய் என்னடா
அவ கூட காலையில இப்படி தான் சாணி போட்டு கிடப்பான்.
தொடப்ப கட்ட
அதே போல இருக்கு. அப்படியே அவ கேட்குற மாதிரியே கேட்குறப்பா. சூப்பராக இருக்கிற. நான் சொல்கிறேன், அவன் கேட்குறியா?
என்ன?
எப்பவுமே இருட்டில் நிற்காத, நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏன்
அப்புறம் என் பஸ்
நான் கூட ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்புவேன்.
ஆச்சா விட பரவாயில்ல, விட முணுகிறது எப்படியா?
ஏடா போர் அடிக்க தெரியுமா?
ஏன் நீ போரில் தண்ணி அடிக்கிற, கணத்துல அடிக்கிட்டா வேற என்ன?
ஏ அது இல்ல, அரண்மனைக்குள்ள இருக்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்குது.
அடா அரை மணி இருக்குது.
ஆமா, யாருன்னா வச்சு செய்யணும்.
ஆ, அதுக்கு என்ன பண்ணன்றா? வச்சு செய்யணும்.
ஆ
மன்னர் வச்சு செய்யிட்டு, தளபதி வச்சு செய்யிட்டு, அடுத்தது யாரு? ஆ, இளவரசமாக்கிறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
இல்லாததுக்கு எள்ளு உண்ட வா காட்ட நந்தவனம் போய்க்குது.
எங்க இருக்கா? ஐயோ என்ன அவனை தூக்கி போக மாட்டேங்கிறாங்களே.
இது கையூறு டான்ஸ்.
இப்படி கூட வாடி யாரா பண்ணுவாங்க?
அது கையூறு டான்ஸ். கக்கா போன கையூறு டான்ஸ். சரி, நாங்களாம் டான்ஸ்லாம் கொரியோகிராஃப் பண்ணுவோம் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
கொரியோகிராஃபு திடீர்னு ஊர்துன்னு வச்சுக்க, அதுக்கு ஒரு டான்ஸு.
ஆஹா, இப்படி பண்ணது அது
அது முடி சோறித்து முடி சோறிக்க முடியாதுடா, அதுக்கு தான். திடீர்னு முள்ளு குத்திச்சுன்னு அதுக்கு ஒரு டான்ஸு.
என்ன புடுங்குறியா?
ஆமாம், முள்ளு பிடுங்குதாலா என்ன எதுக்கு?
ஐயோ கடவுளே, நான் ஒன்று சொல்றேன், அதுக்கு ஆட திடீர்னு வந்துச்சு ஒரு மாதிரி கலக்குது.
இதானா இதுதானா?
ஆ
அதுங்குதா. எல்லாத்துக்கும் ஒரு கொரியோகிராஃப் இருக்குது.
உன்னை என்ன என் ஜக்காத்தி பெத்தா?
எங்கள் அம்மா தான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தாங்க.
நல்லா இரு அப்படி.
ம் ம் ம்
ஆமா, ஏய் அங்க பாரு, அவ போறா, அது யார் கூட ஒரு ஆம்பளை?
தெரியலுமா, அங்கிருந்து பார்த்தா இருட்டு தெரியும். கிட்ட போ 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 போ.
வாடி காண போட்டு
வாடி மினிமா.
ஏய் என்னத்தான் மினிமா?
யார மினிமான்ற? ஏய் யாரா மினிமா?
நான் நீ தான் மினிமா.
என் பேர் வேல்வீடா.
ஆ அதெல்லாம் வைக்க மாட்டோம் நாங்கள், பத்தி வைப்போம் மினிமா.
என்னடா அவளை முடியுமா கிடிமா எங்க கிடக்குற?
மினிமா முனிமான்னு சொன்னாங்க யாருன்னா இருப்பாங்க, அதனால தான் மினிமா.
என்னம்மா? ஏய் யார் அவன்?
யார் சித்தி?
மா நம்ம அவுத்துக்கு மொத்தம் அவுத்துக்கு வந்துட்டுக்குது.
இப்ப போனானே.
போமா போல.
நீ மூடு, நான் தான் கட்டுனேன். அது கட்டு.
நீ தான் மூணு, நான் எங்க மூடுறது? உக்காரு. ஒரு அம்மான்னு ஒரு சாணத்தில் கொடுத்தா உக்காரம்மா,
ஐயோ ஐயோ, என்ன எனக்கு ஒரு ஸ்தானம் குத்துக்கிற.
உக்காரு. ஒரு சாணம் இது கூட இடம் கிடைக்குதா பப்பரப்பான்னு உக்காடுறேன்.
எம்மாடி, இந்த சேர் தானே எனக்கு ஆட்டமாக்குது.
அப்படியே சூப்பராக இருக்குதுமா, அப்படியே காலி உக்காருங்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஏன் இன்னும் தூக்கி விட்டுறேன். சே விடு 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 விடு. அதான் அவ அவன் சிரிக்கிறதுக்கு அதை மத்த நீ நடந்துக்க.
சரி, பனியில் கூட சிரிப்பு பார்த்தா வாயில.
யார் அவன்?
யார் சித்தி?
இப்ப போனானே.
எப்போ?
இப்போ போ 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 இப்ப
யார போக சொல்ற?
என்ன போ சொல்றேன்?
பேனானே, இப்ப பேனானே, இப்ப பேனானே.
ஏய் நில்லு. என்னடா அவளை போ. என்னது என் வாரி கொட்டு வரத்தானே?
மோ அது வரமாட்டேதுமா.
இப்ப போனானே.
ஆ பேனானே சாரி. ம்
இவங்கிட்ட பேசுன வாய் கூசுதுரி.
ஏன் புளி மாய் சாப்பிட்டியா? என்னம்மா பேசுற இந்த நேரத்து வாய் கூசுதுன்ற நீ? ஈ உன்னை பார்த்தா நீ பிடிக்கல எனக்கு.
அப்பா அமைதியா இரு டாபரு.
தேவடியா
ஏய் யார் அவன்?
யாரும் இல்லை சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேங்க.
என்னாடி வித்தக்காரிக்கு வித்த கத்து கொடுக்குறியா?
மோ, நீ வித்தக்காரன் அதுக்கு தெரியாது.
ஏன்?
நீ இப்பதான் வந்த. நீ உன்னை சின்ன வயசுல நான் பாத்துக்கிறேன்.
ஆமா கண்டிப்பா.
சின்ன வயசுல நீ குசுப்பு மாரி இருப்ப.
ஆமா ஆமா.
ஓ தொடர்ந்து வந்து வச்சிருக்கோம்.
யானைக்கால் நோய்.
ஐயோ யானை காலங்க தான் வரும். இது வந்து வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவ்வளோ சவுப்பா இருப்பேன். ஆனால் அந்த சவுப்புல தௌலத்துண்டு கவுனு தான் போட்டுன்னு இருப்பேன்.
ஆ
இது வரைக்கும் போட்டுன்னு அந்த கம்பி மேலே மேலே நடப்ப பாரு இப்படி. நான் கீழே இந்த பாப்போம் மொத்தம் தெரியும்.
என்னடா?
இல்லை நடக்குது கொம்பு வச்சுன்னு. அதோட உங்கள் அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த ஜாக்கி ஆச்சுன்னா டிங்கிடிக்கு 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 டிங்கிடி சூப்பராக ஆடுவார்.
கண்டிப்பா
அதோட உங்கள் அம்மா மியூசிக் இன்னும் சூப்பர்.
நல்லா வாசிப்பாங்க.
இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க. அப்படி சூப்பராக வாசிப்பாங்க. தலையில் ஒரு கூட வச்சுக்கிட்டு இந்த மியூசிக் வாசிப்பாங்க பாரு.
ஆமா ஆமா.
உம்பும்பு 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 உம்பும் உம்பும்பு உம்பும்பு உம்பும் உம்பும்பு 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 சூப்பர் மியூசிக்.
யாரும் இல்ல, எங்க அம்மா தான் உம்பு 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 உம்புன்றாளா.
ம் ஓ பிரமாதமா வாசிச்சான். இளையராஜா ஒரு நாள் கூப்பிட்டாரு, ரெண்டு பேரும் கலந்து செய்யலான்னு.
என்னத்துக்கு உம்பும் உம்பும் உம்பு உம்புன்ற வாசிக்கிறதுக்கு
மோ மோ மியூசிக் மா மியூசிக் மா
தோடப்ப கட்ட. என்னடா அங்க மூணு பேரும்?
அண்ணா தம்பி ஒன்னும் இல்லை விடு.